Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் லாபஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 9க்கும் 10க்கும் அதிபதிங்க. தர்ம கர்மாதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி. பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான். பொதுவாக சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப தற்போது பாருங்க, 11ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதிர்ஷ்டங்களை வாரி வழங்க இருக்கிறார். ராஜயோக பலன்களை கொடுக்க இருக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான். சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவான் தனக்கே உரித்தான இடத்துல, அதுவும் குரு பகவான் வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 2027 ஜூனுக்குள்ள ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகம் ஆரம்பித்து விட்டது, அதிர்ஷ்டம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்ப சனி பகவானால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. 2027 ஜூனுக்குள்ள வாழ்க்கையில எப்படியாவது உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். சனி லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு, லாபஸ்தானங்கிறது என்ன? நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஸ்தானம், நம்முடைய கஷ்டங்கள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா 11ஆம் இடம். நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் அப்படின்னா 11ஆம் இடம் தான். அப்ப 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் தான் முதல் தர யோகாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் போது லாபத்துக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக நீங்கும். உங்கள் வாழ்க்கையில இனிமேல் கஷ்டங்கிறது இருக்காதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல அந்த 11ஆம் இடத்துல சனி அமர்ந்து அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் தொழில்காரகன். சனி பகவான் 10ஆம் அதிபதி ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் இனிமேல் வேலை கிடைச்சிரும் சீக்கிரமாவே. இன்னும் ஓரிரு மாதங்கள்ல பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைத்துவிடும். அரசாங்கத்துல உயர்ந்த பதவிங்கிறது கிடைக்கும். நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் வராதவங்களுக்கெல்லாம் இனிமேல் இன்க்ரிமெண்ட் கிடைச்சிரும். ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். உயர் பதவிங்கிறது தானா தேடி வரும் இனிமேல் ரிஷபராசிக்காரர்களுக்கு. வெளிநாடு வாய்ப்புகளும் இனிமேல் தேடி வரும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வழக்கு, எவ்வளோ பெரிய சிக்கல், உடல் ரீதியாக எவ்வளோ பிரச்சனை, அதாவது தீர்க்க முடியாத வியாதியாக இருந்தாலும் எல்லாமே தீர்ந்துருங்க இனிமேல் ரிஷபராசிக்காரர்களுக்கு.
ஏன்னா சனி பகவான் அள்ளி கொடுக்கிற இடத்துல இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார் சனி பகவான். உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் முழுவதுமாக விலகிவிடும். வாழ்க்கையில இனிமேல் உயர்வு தாங்க. வாழ்க்கையில இனிமேல் வளர்ச்சிக்கு குறைவு இருக்காது ரிஷபராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே இனிமேல் நடக்க போகுது ரிஷபராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாக போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் லாபஸ்தானத்தில் தற்போது சஞ்சாரம் செய்வது அவ்வளவு சிறப்புங்க. அப்ப அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் அபார வளர்ச்சி உண்டு. ஒரு சிலர் பாருங்க, சொந்த தொழில் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இனிமேல் சொந்த தொழிலில் நீங்கள் பிரகாசிக்கலாம். வியாபாரத்தில் இனிமேல் வளர்ச்சி இருக்கு. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, இரும்பு எந்திரம் சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இனிமேல் அதிர்ஷ்டங்க. மக்கள் தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இனிமேல் நிறைய அதிர்ஷ்டம் இருக்கு. அதனால பாருங்க, சனி பகவான் மீண்டும் உங்களுக்கு அதே 11ஆம் இடத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். நீங்க நினைச்சதெல்லாம் இனிமேல் நடக்க போகுதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. 11ஆம் இடத்துல சனி அமர்ந்து உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருப்பது சிறப்பு. அதே போல guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். இந்த guru என்னைக்கு ராசிக்குள்ள வந்தாரோ அன்னையிலேருந்து பாருங்க, நிறைய பேருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க ரிஷபராசிக்காரர்கள். தேவையில்லாத அவமானங்கிறது வந்திருக்கும். நிறைய பேருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு உடம்புல ப்ரெஷர் ஏறி இருக்கும். அதே போல வழக்குகள் நிறைய வந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. பண இழப்பு வந்திருக்கும், வேலை இழப்பு வந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருஷத்துல. ஏன்னா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், ராமபிரானுக்கே ராசிக்குள்ள பாருங்க guru வந்த போதுதான் சீதையை பிரிஞ்சாராம். அப்ப அவமானம், தோல்விகள், எங்க போனாலும் தடை, எங்க போனாலும் தாமதம், எங்க போனாலும் இழுபறி, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு வருஷ காலமாக. இப்ப சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். guru பகவான் உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு போறார். பாருங்க, guru பகவானும் தனக்கே உரித்தான இடத்துல அமர இருக்கிறார். guru பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார். இந்த guru பகவான் 2ஆம் இடத்துக்கு போன பிறகு பாருங்க, guru எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம் பாருங்க guru பகவான். guru பகவான் 2ஆம் இடத்துல அமர்வது நீண்ட காலம் கிட்டத்தட்ட 10 வருஷமா குடும்பம் அமையாதவர்களுக்கு கூட குடும்பம் அமையக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்து விடும். ஏன்னா guru பகவான் எங்க போனாலும் அந்த இடத்தின் மூலம் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதே போல குடும்பத்துல புது நபர் சேர்க்கை, அதே போல குழந்தை பாக்கியங்கிறது இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். பணம் கட்டுக்கட்டாக பார்க்க முடியும் 2ஆம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். ஏன்னா அவர் 8ஆம் அதிபதி, ரிஷபராசிக்காரர்களுக்கு 8ஆம் அதிபதி. அப்போ எதிர்பாராத பணவரவு கொடுக்கும், திடீர் பணவரவுகளை கொடுக்கும் 2ஆம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். மேலும் லாபாதிபதி அவர்.
அப்ப லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது பணப்புழக்கம்ங்கிறது அதிகரிக்கும், பேச்சாற்றல் அதிகரிக்கும், சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும். தீர்க்க முடியாத எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பேசினா அந்த காரியம் பாருங்க வெற்றியில முடியும். மே மாதம் 14 தேதிக்கு பிறகு ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய பேச்சு கேட்க பல பேர் காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாருங்க, ரெண்டாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும், வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். வராத பணமெல்லாம் வந்து சேர்ந்துடும் மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம். இப்படி பாருங்க, guru பகவானும் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்க இருக்கிறார். guru பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். guru பகவானும் அள்ளி கொடுப்பார். ஏன்னா சனி பகவானும் தற்போது சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் guru பகவான் பாருங்க ஒரு யோகமான இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு, ஒரு பெரிய கொடுப்பனை. வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது இனிமேல் உண்டுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதெல்லாம் நீங்க செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்வதே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நிரந்தர பதவி யோகம், வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் வந்துவிட்டது. 2027 ஜூனுக்குள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம் கட்டாயம் உண்டு. ரிஷபராசிக்காரர்கள் வளர்ச்சியை இனிமேல் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. ஏன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அத்தனை காலங்களும் அதிர்ஷ்ட காலம். வாழ்க்கையில நீங்க சென்ற இடமெல்லாம் இனிமேல் சிறப்பு உண்டுங்க. உங்களுடைய உயர்வுக்கு உத்தரவாதம் இனிமேல் கொடுக்கலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. எதை தொட்டாலும் பொன்னாக விளையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2027 ஜூன் வரையும். 2027 ஜூனுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. இந்த சனி பகவான் வந்து எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளோதையும் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு, உங்களுடைய உழைப்புக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப வாழ்க்கையில உயர்வுங்கிறது இந்த காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு கொடுப்பனை காலம். எங்க சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை, எங்க சென்றாலும் ஒரு அதிர்ஷ்டம், அதே போல பணப்புழக்கம், இதெல்லாம் பாருங்க நிறைய பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில இனிமேல் வந்து கஷ்டங்கிறதே வராதுங்க. எல்லா சிரமத்திலிருந்தும் வெளில வந்துருவீங்க ரிஷபராசிக்காரர்கள். கடன் பிரச்சனையா இருந்தாலும், நோய் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும், வழக்கு சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விடும். ஏன்னா 11ஆம் இடம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி பகவான், யோகாதிபதி சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைத்து விடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2027 ஜூனுக்குள்ள.
அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இது போன்ற அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் கிட்டணும் அப்படின்னா பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அப்போ இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வார், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பொற்காலம். அதே போல பாருங்க, ராகு 10ஆம் இடத்துக்கு போறார். ராகு 10ஆம் இடத்துக்கு போனால் ராகு பிரம்மாண்ட கிரகம், ஒரு மிகப்பெரிய வேலையை கொடுப்பார், மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுப்பார். அதே போல கேது பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஒரு வண்டி வாகனம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகளை கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு குருவும் சனியும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு பலன்களை கொடுப்பாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் வாரி வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சஞ்சாரம் செய்வதனால இனிமேல் உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. குருவும் சனியும் உங்களுக்கு அபார வளர்ச்சியை கொடுப்பாங்க அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் கருத்துக்களையும் கருளை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.